உங்களுக்கு வந்து டெஸ்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப்ல தான் நடக்க போகுது. OMR கொடுத்துருவேன். OMRல பண்ணிட்டு நீங்க வந்து பண்ற, அதாவது டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். அதே நேரத்துல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த OMR practice அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ரைட்டா? சோ மொபைல்ல வந்து டெஸ்ட் கொஸ்டின் வச்சுக்கோங்க, OMR வச்சுக்கோங்க. நீங்க வந்து தமிழ்நாட்டுல எந்த மூலையில இருந்தாலும் சரி, உங்க கையில ஒரே ஒரு மொபைல் போன், ஒரு பழைய மொபைல் போன். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட வந்து ஏதோ ஒரு காலத்துல 2015ஆம் வருஷம் வாங்கினது இந்த போன். இது 2015 16 நினைக்கிறேன். ஓகேங்களா? Redmi Note 6. Okay, அந்த பழைய போன் இன்னும் நான் வச்சிருக்கேன். இந்த போன் இருந்துச்சுன்னா போதும். இந்த ஒரு போன் அதே மாதிரி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏத்த ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா print out, OMR print out போட்டு வச்சுக்கோங்க. Karpathuiasல இருந்து நானே வந்து OMR கொடுக்குறேன். சப்போஸ் நம்ம OMR இல்லைனா கூட எந்த OMR வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். OMR வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு அதுல வந்து கொடுக்கக்கூடிய PDF மொபைல்ல பாத்துக்கிட்டு சேவ் பண்ணிட்டே வர வேண்டியதான். ABCD ABCDன்னு என்ன இருக்கோ அது போட்டுட்டே வர வேண்டியதான். ரைட்டா? சோ இப்போ இந்த இதுக்கான டைம் அலாட்மெண்ட் நமக்கு 6 மாசம் இருக்கு. அந்த 6 மாசத்துல 180 நாள். சப்போஸ் இந்த டேட்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னா அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து மாத்திக்கலாம். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து ஆல்டர் பண்ணிக்கலாம். ஓகே, 25 வாரங்கள் இருக்கு. எத்தனை நாட்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். 25 வாரங்கள் 5 நாட்கள் இருக்கு. 180 நாட்கள் மொத்தமாக உள்ளது. 4320 மணி நேரங்கள் இருக்கு. ரைட். சரி, இப்ப இதுல ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது எல்லா எக்ஸாம் தான். அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல, அதாவது கிளாஸ்ல கிடையாது, எப்பவுமே கிளாஸ் சொல்லி சொல்லி இப்படியே பழக்கமாயிருச்சு. ஆனுவல் பிளானர் ரிலீஸ் ஆயிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஸ்டடி டெஸ்ட் பேட்ச் எப்படி கண்டக்ட் பண்ணலாம். So study test batch conduct பண்றது மேட்டர் கிடையாது. எத்தனை பேர் வர்றீங்களோ அத்தனை பேருமே கிளியர் பண்ணி கையில ஜாப் வாங்கணும். அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா கையில வந்து ஜாப் போஸ்ட் வந்து வாங்கிட்டு வரணும். ரைட்டா? ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஜாப் போஸ்ட் வாங்கிட்டு இப்படி வந்து செவத்து முன்னாடி நின்று நீங்க வந்து நிக்கணும். நீ வந்து போஸ்ட் கொடுக்கணும். சரி, நான் வந்து கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்டிபிகேட்டோட ஆர்டர் காப்பியோட நீங்க வந்து நிக்கணும். அதுக்கு எப்படிப்பட்ட ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கறத நான் சொல்ல போறேன். ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, தமிழ் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இலவசமாகவே வந்து பாத்தீங்கன்னா டெலிகிராம்ல பேட்ச் கொடுக்க போறோம். அதுவும் டெய்லி வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். டெய்லி காலையில எப்படியும், அதாவது நம்ம எப்படி மூச்சு விடுறோமோ, சாப்பிடுறோமோ, தூங்குறோமோ அந்த மாதிரி டெய்லி வந்து பாத்தீங்கன்னா பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா தமிழ் படிக்கிறது, மேக்ஸ் படிக்கிறது, ரெண்டுமே டெய்லி இருக்கணும். group 4 படிக்கிறீங்களா ரெண்டுமே இருக்கணும். ரைட்டா? Group 2, group 1 degree standard படிக்கிறீங்களா? சோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்ஐ இன்க்ளூட், ஜிஎஸும் அதுக்குள்ள அந்த உள்ளக்குள்ள வந்து மூச்சு விடுற மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா டெய்லி ஜிஎஸ் கொஞ்சம், அதுக்கப்புறம் தமிழ் கண்டிப்பா வந்து இருக்கணும். அதாவது குரூப் 1க்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் தமிழ் படிங்கன்னு சொல்லுவேன், திருக்குறள் படிங்கன்னு சொல்லுவேன் யூனிட் 8க்காக. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் கண்டிப்பா மேக்ஸ் வந்து இருக்கணும். இப்ப மேக்ஸ் எல்லாமே வந்து 25 கொஸ்டின் ஆயிடுச்சு, 25 கொஸ்டின்ஸ் மேக்ஸ். ஸோ அதனால எல்லாமே ஒரே இதுதான். ஜிஎஸ் சிலபஸும் பாத்தீங்கன்னா எல்லாமே ஈக்குவல். தமிழ் குரூப் 4க்கு இருக்கு, குரூப் 2க்கு இருக்கு, குரூப் 2க்கு இங்கிலீஷும் இருக்கு. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் அடுத்து வர்றேன். தமிழ் மீடியத்துக்கு மட்டும் நான் சொல்லிடுறேன், அதாவது தமிழ் ஆப்ஷனுக்கு மட்டும் நான் சொல்லிடுறேன். தமிழ் மீடியம் இல்ல, தமிழ் ஆப்ஷனுக்கு நான் சொல்லிடுறேன். நம்ம பேட்ச் பொறுத்த வரைக்கும் கொஸ்டின்ஸ் எல்லாமே இரண்டு மொழிகள்லயுமே இருக்கும். மேக்ஸும் ஜிஎஸும் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லயும் இருக்கும். ஆரம்பத்துல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா only YouTube channel providing bilingually அப்படின்னு சொன்னா அது நம்ம Karpathuias தான். அதே மாதிரி டெலிகிராம்ல பிடிஎஃப்ல வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நடக்கும். ஃப்ரீ டெஸ்ட் அப்படின்னு சொன்னது வந்து நான் என்னன்னு நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் டெலிகிராம்ல ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணுங்க. ஃப்ரீயாவே வந்து பாத்தீங்கன்னா வர டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ்ல இருந்தே ஆரம்பிக்குது. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்ப நம்ம 9th standard book நான் எடுத்து வச்சிருக்கேன். இது 9ஆம் வகுப்பு. உங்களுக்கு டெஸ்ட் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறேன். சோ இப்போ ஒரு இயல் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப இயல் 1 எடுத்துக்கிட்டீங்கன்னா, திராவிட மொழி குடும்பம், தமிழோவியம், தமிழ் விடுதூது, வளரும் செல்வம், தொடர் இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு அது 5 இது இருக்கா? இந்த 5மே லெசன் வைஸ் உங்களுக்கு டெலிகிராம்ல டெஸ்ட் வரும், ஆன்லைன்ல வரும். இது வந்து ஃப்ரீயா கொடுக்கறது ஆன்லைன்ல, டெலிகிராம்ல முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஆன்லைன்லயே வந்து பாத்தீங்கன்னா பட்டான் அமுக்குற மாதிரி இருக்கும். அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து சில நேரங்கள்ல பட்டாசு வெடிக்கும், குவிஸ் மாதிரி கொடுப்போம், பட்டாசு வெடிக்கும். சில நேரங்கள்ல நம்ம ஆன்சர் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம், ஆன்சர் ABCD அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொவைட் பண்ணுவோம், ரைட்டா? சோ அந்த மாதிரி டெய்லி இருக்கும். டெய்லி ரொம்பலாம் கிடையாது, ஒரு 50 கொஸ்டின் உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா, அதுவும் ஈவினிங் இருக்கும். ஜாப் போகிறவங்க, அதே மாதிரி வந்து ஹோம் மேக்கர்ஸ் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஈவினிங் வைக்கும் போது ஒரு என்ன சொல்ல எந்தூசியாஸ்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா எழுதுவீங்க, ரைட்டா? சரி, ஈவினிங் எழுத முடியல, அதுக்கப்புறம் எழுதிக்கலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா அதுலயே டெலிகிராம்லயே இருக்கும், கொஸ்டின் நீங்க பாத்துக்கலாம், ரைட்டா? சோ அதனால இது வந்து ஃப்ரீயா வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறோம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட டார்கெட் என்னன்னு சொல்லிடுறேன். டார்கெட் வந்து 183க்கு மேல எடுக்கணும். 200 கொஸ்டின் கேட்கலாம்னா 100 கொஸ்டின் தமிழ் குரூப் 4க்கு, குரூப் 4க்கு 200 கொஸ்டின் இருக்கும், 100 கொஸ்டின் தமிழ், 25 வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் கண்டிப்பா இருக்கும், ஜிஎஸ் வந்து 75. இது மாற போறதே கிடையாது. இதுல 100க்கு 95 எடுக்கணும். நம்மளுடைய டார்கெட் எல்லாமே டைபிஸ்ட மைண்ட்ல வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒர்க் பண்ணக்கூடாது. ஸ்டெனோகிராஃபர், அதாவது அதுக்காக இருக்கிறவங்கள நான் வந்து ஒன்னும் சொல்லல, அது ரைட் தான். ஆனா எண்ணுவதெல்லாம் உயர்வுள்ளல், ரைட்டா? குரூப் 1 எக்ஸாமுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா, சூப்பர். யூபிஎஸ்சி போகணும்னு நினைக்கிறீங்களா, அது டாப். ஆனா குரூப் 4ல ஒரு வாரத்துக்குள்ள கவுன்சிலிங்க்கு போய் அட்டன் பண்ணிட்டு வரணும். ரேங்க் லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா முதல் 50 இடங்களுக்குள் வரணும். டாப் 50 இல்லைனா 100, டாப் 50 இல்லைனா 100க்குள்ள நம்ம வரணும். அதுக்கு என்னென்ன பண்ண, அதுதான் வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். பிஎஸ்டிஎம் கூட இல்லாமலும் கிளியர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சாத்தியத்தை தான் நான் சொல்றேன். 25 மேக்ஸுக்கு 23 அடிக்கணும், 75க்கு 65 அடிக்கணும். இதெல்லாம் அடிக்க முடியுமா சார் அப்படின்னு கேட்டா முடியும். இந்த 5 மாசத்துக்குள்ள லட்டு மாதிரி பண்ணலாம், அதுதான் சொல்ல போறேன். சோ ஃபர்ஸ்ட் டார்கெட் சொல்லிட்டேன். அடுத்தது எத்தனை நாள் இருக்கு அப்படின்னு நான் சொல்ல போறேன். கவனிச்சுக்கோங்க, எவ்வளவு நாட்கள் நமக்கு வந்து கையில இருக்குன்னு சொல்றேன். சோ இது வந்து இவ்வளவு டீடைல்ஸ் நான் எடுத்திருக்கேன். ஓகே, இன்னைக்கு தேதி வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு டேட் வந்து கரண்ட் டேட் 22ஆம் தேதி. இன்னைக்கு தேதி 22, ரைட்டா? சோ இன்னைக்கு தேதியில ஃபர்ஸ்ட் டிசம்பர் 25ல இருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. டிசம்பர் 25ல இருந்தே நம்ம பேட்ச் கிளாஸோட வித் கிளாஸ். ஓகே, 25 டிசம்பர் 2023, ரைட்டா? இந்த டேட்ல இருந்து ஆரம்பிச்சோம்னா இந்த டேட்ல இருந்தே கிளாஸ் ஆரம்பிக்கும், வகுப்புகள் ஆரம்பமாகும். தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டு மொழியிலுமே வந்து பாத்தீங்கன்னா வகுப்பு இருக்கும், ரைட்? இந்த எல்லா சப்ஜெக்ட்டுமே சேர்த்து, எல்லா சப்ஜெக்ட்டுமே 100% சிலபஸ் எல்லாத்தையும் சேர்த்து வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். இது எப்ப முடியும்னு சொல்லிடுறேன். ஏன்னா உங்களுக்கு ஜூன் மந்த் எக்ஸாம் வரும்னு சொல்லியிருக்காங்க, ஜனவரி நோட்டிபிகேஷன் சொல்லியிருக்காங்க. சோ அப்ப ஜனவரி நோட்டிபிகேஷன், ரைட்டா? ஸோ ஜனவரியில வந்து பாத்தீங்கன்னா 31 நாள் இருக்கு. இந்த வருஷம் பிப்ரவரியில நமக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா கிடைக்குது, லீப் வருடம். சோ அதனால லீப் இயர் 29 நாள். மார்ச் 31 நாள், ஏப்ரல் மாசம் 30 நாள், மே 31 நாள். இவங்க ஜூன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜூன் மாசம் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஜூன் மாசம் 21ஆம் தேதி லாஸ்ட் நான் வச்சிருக்கேன். அது வந்து வெள்ளிக்கிழமை, ஜூன் 21 2024. ஓகேயா? அடுத்த வருஷம் ஜூன் மாசம் 21ஆம் தேதி பாத்தீங்கன்னா அது வெள்ளிக்கிழமை. ஜூன் 22 சனிக்கிழமை. சப்போஸ் இங்க பாருங்க, ஜூன் 23 தேர்வாக இருக்கும் பட்சத்துல அது ஞாயிற்றுக்கிழமை சண்டே. இந்த நாள் தேர்வாக இருந்துச்சுன்னா ஓகேயா? ஏன்னா வந்து நமக்கு ஒரு ரவுண்ட் ஆஃப் ஒரு டேட் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த டேட்டை பிக்ஸ் பண்ணியிருக்கேன். சப்போஸ் இது இல்லாம முன்னாடி கூட வரலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா தேதி வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜூன் மாசம் இங்க திங்கள்ல இருந்து ஆரம்பிக்குது. ஜூன் 23 உங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஜூன் 23 ஞாயிற்றுக்கிழமை இருக்கு, ரைட்டா? அப்ப ஜூன் 2ஆம் தேதி உங்களுக்கு எக்ஸாம் இருக்குமானா ஆல்மோஸ்ட் இருக்காது. ஜூன் 2 எக்ஸாம் இருக்காது. ஜூன் 9 இருக்க வாய்ப்பு இருக்கு. ஜூன் 16 இல்லைன்னா ஜூன் 23, இந்த 3 நாள். ஓகேயா? நான் வந்து கடைசியா மூணாவது நாள் வச்சிருக்கேன். இது ஏன் வச்சிருக்கேன்னு நான் அடுத்து சொல்றேன், ரைட்டா? சோ இப்ப இந்த டேட்டை மையமா வச்சு இதுதான் லாஸ்ட் டேட், ஒரு 2 நாள் ரெஸ்ட் அப்படின்னு சொன்னா நம்ம கையில இருக்கக்கூடிய நாட்கள் எண்ணிக்கை 180 நாட்கள். 180 நாள் நம்ம கையில இருக்கும். 180 டேஸ் நம்ம கையில இருக்கும், ரைட்டா? இந்த 180 நாள் லட்டு மாதிரி யூஸ் பண்ணிட்டோம்னா நம்ம தான் ராஜா, தலப்பா கட்டிட்டு வரலாம். ஓகேயா? வெற்றி நடை போடும் தமிழகமானு தெரியாது, ஆனா நம்ம மாணவர்கள் வெற்றி நடை போடுவார்கள். சரி, இதை வந்து நான் எப்படி பிரிக்கிறேன் அப்படின்னு கேட்டா இதை வந்து வாரமா பிரிக்கிறேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. 180 நான் வாரமா பிரிக்கிறேன். எத்தனை வாரம் இருக்கு அப்படின்னு கேட்டா 25 வாரம். 25 வாரம் இருக்கு. எத்தனை மணி நேரம் சொல்ல போனா 25 வாரம் 5 நாள் பிளஸ் 5 நாட்கள். இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா எத்தனை மணி நேரமா நான் பிரிச்சிருக்கேன்? மணி நேரமா பிரிச்சு பார்க்கும்போது 4320 ஹவர்ஸ் மணி நேரங்கள் நம்ம கிட்ட இருக்கு. இத பக்காவா பயன்படுத்திக்கிட்டோம்னா கிளியர். உறுதியா சொல்றேன், அடுத்து சொல்றேன், இதை யூஸ் பண்ணா நம்ம வந்து வாழ்க்கையில வந்து இந்த தடவை வெற்றி பெறதை யாராலையுமே வந்து பாத்தீங்கன்னா தவிர்க்கவே முடியாது. கடவுளே வந்தாலும் ஜெயிக்கிறது உறுதி. சரி, எப்படி படிக்க? இவ்வளவு இது இருக்குல்ல, 180 நாள், 25 வாரம், 4320 மணி நேரங்கள். நான் சொல்றது டிசம்பர் 25ஆம் தேதியில இருந்து அவ்வளவு மணி நேரம் இருக்கு. அவ்வளவு மணி நேரம் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோமா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். தூங்குறது அது இதுன்னு போயிடும். பாதிக்கு பாதி வச்சுக்கிட்டா கூட 2150 மணி நேரம் இருக்கு. 2160 மணி நேரம் இருக்கு பாதிக்கு பாதி வச்சுக்கிட்டா, ரைட்டா? சோ அவ்வளவு மணி நேரம் ஈஸியா படிச்சோம்னா கிளியர் பண்ணலாம். அப்படியே இதுல இந்த 4320 மணி நேரத்துல பாதி மணி நேரம் மாத்திக்குவோம். டிவைடட் பை 2 போட்டோம்னா பாதி கிடைக்கும். 2160 மணி நேரம் நம்ம கையில இருக்கு. லட்டு மாதிரி பயன்படுத்திக்கலாம். எப்படி பயன்படுத்திக்கிறது? இதுக்கு தான் வந்து டெய்லி இல்லைன்னா வந்து வீக்லி, இந்த ரெண்டு படியும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது, ரைட்டா? சொல்லியாச்சு, ரைட். இதுல ஏதாவது டவுட் இருக்கா? எதுவுமே டவுட் இல்லைன்னு நினைக்கிறேன். ப்ரீ பேட்ச் பத்தி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அது ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க கீழே டெலிகிராம்ல போய் ஜாயின் பண்ணிக்கோங்க, ரைட்? சரி, இப்ப வீக்லி டார்கெட், ஓகே? நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய எக்ஸாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிடுறேன். ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய எக்ஸாம்ஸ் என்னென்ன?
ஃபோக்கஸ் செய்யக்கூடிய எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிடாமினன்டா group4, ரைட்டா? group4 தான் ஃபர்ஸ்ட் டார்கெட். குரூப் 1 ரெண்டாவது டார்கெட், குரூப் 2 மூணாவது டார்கெட். இதை தாண்டி சிலருக்கு வந்து ஒரு பர்டிகுலரா ஃபாரஸ்டர் எக்ஸாம் அந்த மாதிரி வச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கும் இது பொருந்தும். ஏன்னா நமக்கு நிறைய டைம் இருக்கு, அவர்களுக்கும் தமிழ் வந்துடும், ஜிஎஸ் வந்துடும், ரைட்டா? சோ இது எல்லாத்துக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட 6 months program, 6 months program வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா வீக்லி டார்கெட், நம்ம வந்து வாரம் வாரம் டார்கெட் எப்படி போடுறோம்னா, வீக்லி டார்கெட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜிஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சோசியல், சமூக அறிவியல் மற்றும் அறிவியல், ரைட்டா? சோ இப்ப சோசியல் சயின்ஸ் ரெண்டும் சேர்ந்து இருக்கும்போது ஒரு விஷயம் கவனிச்சுக்கோங்க, சயின்ஸ் வந்து நிறைய பேர் ஸ்கிப் பண்றாங்க. அதனாலேயே அந்த 183 அப்படிங்கிற டார்கெட் வந்து மிஸ் ஆகுது. இந்த 183 வேணும்னா சயின்ஸை வந்து விட்டுறக்கூடாது. ஸோ அப்ப அந்த சயின்ஸ் அடிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடியது ஸ்கூல் புக்ல, அதுவும் 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு சயின்ஸ் அப்படியே தட்டணும். 6 7 ஏன் விடுவானே, அதையும் படிக்கணும். படிக்க வைக்கிறேன்னு சொல்றேன், படிங்கன்னு சொல்லல, கவனிச்சுக்கோங்க, உங்களை நான் படிக்க வைக்கிறேன், ரைட்டா? ஸோ இப்போ சோசியல் சயின்ஸ் ரெண்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம டைம் ஒதுக்கணும். அதுக்கு அடுத்து டெய்லி அப்படின்னு சொல்லும் போது நீங்க வந்து பாருங்க, தமிழ் டெய்லி வந்து பாத்தீங்கன்னா எழுதணும், டெய்லி படிக்கணும், டெய்லி எழுதணும். மேக்ஸ் கணிதம், அது கணிதத்தை வந்து ஸ்கூல் புக் வைஸ் போகக்கூடாது. கணிதம் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ஒவ்வொரு டாபிக் வைஸ் படிக்கணும். இப்ப சுருக்குகளை வந்து பாத்தீங்கன்னா எத்தனை என்ன சொல்ல, எத்தனை மாடல் இருக்கு அப்படின்னு போகணும். சுருக்கு கணிதம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுருக்குகளை எத்தனை மாடல் இருக்கு, அத்தனை மாடல் வைஸ் நம்ம வந்து படிக்கணுமே தவிர்த்து சும்மா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே 6ஆம் வகுப்பு ஃபுல்லா கணிதம், 7ஆம் வகுப்பு 8 9 10 அப்படின்னு போகக்கூடாது. மாடல் வைஸ் படிக்கணும். 6ஆம் வகுப்புல இதெல்லாம் கேட்கறான், சுருக்குகள் கேட்கறான். 7ஆம் வகுப்புல இந்த டாபிக் கேட்கறாங்க. 8ஆம் வகுப்புல வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் கேட்கறான். தனி வட்டி, கூட்டு வட்டி, இதுக்கெல்லாம் ஒவ்வொரு மாடல் இருக்கு. அந்த மாடல் வைஸ் நான் வந்து கிளாஸ் வந்து கொடுத்துருவேன், ரைட்டா? மாடல் வைஸ் கிளாஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும், ரைட்? சரி, இந்த டெய்லி படிக்கிறதோட சேர்ந்து அப்படியே வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் எழுதணும். புரியுதா உங்களுக்கு? கவனிச்சுக்கோங்க, படிக்கிறதோட சேர்ந்து டெஸ்ட் எழுதணும். ஸோ இந்த டெய்லி வந்து இதுதான் வந்து டாபிக் உங்களுக்கு வந்து இருக்க போகுது, ரைட்டா? டெய்லி வந்து இதுதான் டாபிக் வந்து இருக்கும். ஸோ இதுல நான் வந்து எப்படி படிக்க அப்படின்னு நான் வந்து சொல்றேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா வீக்லி சொல்லியாச்சு. வீக்லின்னு சொல்லும் போது எப்ப சார் டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு கேட்டா சண்டே சண்டே டெஸ்ட் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட் வந்து இருக்கும் உங்களுக்கு. இல்ல சனிக்கிழமை டெஸ்ட் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை நான் சனிக்கிழமை நான் டைம் டேபிளோட வரும்போது நான் அந்த டேட் உங்களுக்கு சொல்றேன். பட் இன் பிட்வீன் கேப்ல கிளாஸ் 1 ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வகுப்பு. ஓகே, கிளாஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வரும்னு நான் சொல்லிடுறேன். இப்ப மொதல் கிளாஸ் வகுப்பு 1 அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மொதல் எடுத்த உடனே தமிழ் வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் இருக்கும்.
தமிழ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமா அணுக போறோம். ஒன்னு வந்து ஸ்கூல் புக் வைஸ், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா டாபிக் வைஸ், அதாவது சிலபஸ் வைஸ். ஓகேயா? ஸ்கூல் புக்ல 6ஆம் வகுப்பு தமிழ், அதுவும் பருவம் வந்து பாத்தீங்கன்னா மொதல் பருவம், பருவம் 1. ஓகே, 6ஆம் வகுப்பு பருவம் 1 மொதல் கிளாஸ் வரும். அதை பேஸ் பண்ணி டெஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக தமிழ்ல வந்து 100 கேள்விகள் குறையாம இருக்கும். சொல்லப்போனா 100 கேள்விக்கு மேல இருக்கும் தமிழ்ல வந்து. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கியம். தமிழ்லயே வந்து பாத்தீங்கன்னா மொதல் இலக்கியத்துல இருந்து ஆரம்பிப்போம். இலக்கியம் வந்து பாத்தீங்கன்னா எடுத்த உடனே எல்லாம் படிங்க அப்படின்லாம் சொல்லிட மாட்டோம். ஸ்டெப் பை ஸ்டெப் போகலாம். அதுவும் குறிப்பா வந்து இப்ப இலக்கியம் நீங்க சிலபஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகே, இப்ப group4 சிலபஸ்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இலக்கியம் எடுத்திருக்கோமா? இலக்கியம் அப்படின்னு சொல்லும் போது திருக்குறள், திருக்குறள் இருக்கா? இலக்கியம் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே திருக்குறள் வந்து இருக்கும். திருக்குறள்ல இருந்து கொஸ்டின், அதாவது யூனிட் 1 ஃபுல்லா கிளாஸ் வந்து இருக்கும். யூனிட் 2 அதாவது பகுதி ஆள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆள ஃபர்ஸ்ட் டாபிக், ரெண்டாவது டாபிக், இந்த ரெண்டுமே கிளாஸ் போகும். கிளாஸ் போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு டெஸ்ட் வந்து இருக்கும். புரியுதா உங்களுக்கு? புக் வைஸும் போயிருது, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா டாபிக் வைஸும் போகுது. ரைட்டா? ரெண்டுமே முடியுதா? அடுத்தது ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கிளாஸ் 1க்குள்ள வந்துரும். அடுத்தது கிளாஸ் 2. நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு ஒன்னு ஒன்னா சொல்லிட்டு வர்றேன். அடுத்தது கிளாஸ் 2 வகுப்பு நடக்கும், உங்களை வந்து படிக்க வச்சு டெஸ்ட்னு சொல்றேன். ஓகே, கிளாஸ் 2 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல வந்து 2 சப்ஜெக்டை இன்க்ளூட் பண்றோம். ஒன்னு பாலிட்டி. ஓகே, பாலிட்டி இருக்கும், அதே நேரத்துல யூனிட் 9 இருக்கும். பாலிட்டி யூனிட் 9 வரும். இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கொடுப்போம். சார் இது எல்லாமே ஒரே நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நடக்குமா அப்படின்னு கேட்டா தமிழ் மட்டும் நடுவுல ஒரு நாள் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது கிளாஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிவைஸ் நீங்க பண்ணிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். அப்புறம் ஜிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். இதை ரெண்டையும் சேர்த்து கப்புள் பண்ணி நான் வந்து உங்களுக்கு அதாவது கிளப் மாதிரி பண்ணி உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை வைப்பேன். அதாவது டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து உங்க நீங்க படிச்சது ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு பாக்குறதுக்கானது. ஸோ அப்ப நீங்க தான் வந்து அது செல்ஃபா ரிவைஸ் பண்ணிக்கிட்டு உள்ள வரணும். நான் கிளாஸ் கொடுத்துருவேன், கிளாஸுக்கான என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் எப்படி எல்லாம் கேட்போம்னு சொல்லிடுவேன். அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? டெஸ்ட் கொஸ்டின்ஸ் எவ்வளவு சார் வரும் அப்படின்னு கேட்டா நான் ஒவ்வொரு டாபிக் வைஸ் சொல்லும் போது 300 கேள்விகள் கேட்பேன். நல்லா கவனிச்சுக்கோங்க, 300 மார்க் கிடையாது, 300 கொஸ்டின். 300 கொஸ்டினே வந்து பாத்தீங்கன்னா கேட்பேன். ஏன்னா எல்லாம் எடுக்கும் போது எனக்கு குறைஞ்சது ஒவ்வொரு டாபிக்ல இருந்து 50 கேள்விகள் வருது. தமிழ்ல இருந்து மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா 100 கேள்விகள் குறையாம வரும். மிச்சத்தை எடுக்கும் போது வந்துரும். ஓகேயா? சோ மிச்சம் மற்ற ஜிஎஸ் எல்லாம் பார்க்கும்போது மேக்ஸ்ல 25 கொஸ்டின் சாலிடா நம்ம டெஸ்ட் பேட்ச்லேயே கொடுத்துருவோம். அப்புறம் கிளாஸ் வந்து 3. இது வந்து மொதல் வாரத்துக்கு மட்டும் நான் சொல்லியிருக்கேன். ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ அடுத்தது யூனிட் 8. யூனிட் 8 வந்து தனியா நடத்தப்படும். அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் 4. நாலாவது வந்து பாத்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கம் INM class இருக்கும். கிளாஸ் 5 கண்டிப்பா நம்ம ஸ்டார்ட் பண்றதை எதுல இருந்து ஸ்டார்ட் பண்றோம்னா பயாலஜில இருந்து, உயிரியல்ல இருந்து ஸ்டார்ட் பண்றோம்.
உயிரியல்லையும் நம்ம வந்து என்ன டாபிக் வந்து எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா உயிரியலுக்கு உங்களுக்கு உயிர் உலகின் வகைப்பாடு அதெல்லாம் இருக்கும். அதே நேரத்துல உயிரியல் முக்கிய கோட்பாடுகள்னு ஸ்டார்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் டாபிக் அந்த இதுல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் டெஸ்டே அதுல இருந்து தான் நம்ம வந்து கொடுக்க போறோம். ஓகேயா? நீங்க இதை எடுத்து பாத்தீங்கன்னா தமிழ் இருக்கா, தமிழுக்கு அப்புறம் ஜிஎஸ் வரும். ஜிஎஸ்ல வந்து இது வந்து சயின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து life science, main concept of life science கொடுத்துருக்காங்களா, இங்க இருந்து தான் ஆரம்பிக்குது. நான் தமிழ்ல வந்து போய் எடுக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. இந்த பாருங்க, தமிழ்ல வந்து இருக்கு உயிரியலின் முக்கிய கோட்பாடுகள். ஏன்னா சயின்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிசிக்ஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், பயாலஜிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். என்விரான்மெண்ட் ஒன்னே ஒன்று தான், பயாலஜிக்குள்ளேயே அது வந்துடும். பயாலஜி ஜியாகிரபி ரெண்டும் சேர்ந்தே வந்து உங்களுக்கு வந்துடும். ரைட்டா? சரி, இப்ப இந்த ஒவ்வொரு டாபிக் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல எங்க படிக்க கிளாஸ் வந்து கொடுத்துருவேன். கிளாஸ் வந்து உங்களுக்கு லைவாவே வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஜாயின் பண்றவங்களுக்கு மட்டும் தான் அந்த கிளாஸ், வேற யாருக்குமே கிடையாது. ஓகே, சோ வேற யாருக்குமே கிடையாது. ஜாயின் யார் யார் பண்ணிருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும் தான். டெலிகிராம்ல லிங்க் வரும், லிங்க் கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க நேரடியாகவே கிளாஸுக்கு வந்துருவீங்க. கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடியே நான் வந்து பாத்தீங்கன்னா லிங்க் வந்து கொடுத்துருவேன். சொல்ல போனா 5 நிமிஷம் நான் அரை மணி நேரம் முன்னாடியே நான் லிங்க் கொடுத்துருவேன். லிங்க் கொடுத்து நீங்க ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் தான் எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் தான் கிளாஸ் ஆரம்பிக்கும். கிளாஸ் மிஸ் பண்ணிட்டா என்ன சார் பண்ண அப்படின்னு கேட்டீங்கன்னா கவலையே படாதீங்க, ரெக்கார்டிங் இருக்கும், அதுவும் உங்களுக்கு மட்டும் தான் இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. ரைட்? ஸோ பயாலஜி முடிஞ்சிருச்சா? ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் வந்து இருக்கும். ஆறாவது மேக்ஸ் கிளாஸ் வந்து இருக்கும். ஓகே, ஸோ இப்போ ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு வாரத்துக்கு 6 கிளாஸ் கண்டிப்பா நீங்க கவனிப்பீங்க. இந்த சப்ஜெக்ட் எல்லாம் மாறுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா மாறும். மொதல் வாரத்துக்கு தான் நான் இந்த சப்ஜெக்ட் எல்லாம் போட்டிருக்கேன். பாலிட்டிலையும் டாபிக் கொடுத்துருவேப்பா. இப்போ பாலிட்டியில ஃபர்ஸ்ட் மொதல் டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பாலிட்டியில என்ன படிக்க போறீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு வரலாறு, நிர்ணய சபைனா என்ன, அரசியலமைப்புடைய முகவுரை எப்படி இருக்கு, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள் என்ன, இதுதான் டாபிக் நடத்திடுவேன். ஸ்கூல் புக்கையும் படிக்க சொல்லிடுவேன். ஓகே, அதாவது படிக்க வச்சிருவேன். ஓகே, டாபிக் வந்து இதுதான் கான்செப்ட்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் 6th standard 7th standard school புக்ல என்னென்ன இருக்கு அதுதான் உங்களுக்கு வரப்போகுது. இது வந்து எல்லாமே நல்லா கவனிச்சு பாருங்க. நான் சொல்ற எல்லாமே 6th புக்ல இருந்து 12th book வரைக்கும் ஜிஎஸ்ல என்னென்ன இருக்கோ அதன்படி தான் போகும். ஆனா சிலபஸ் வைஸ் போகும். நீங்க சிலபஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிலபஸ்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே என்ன கொடுத்துருக்காங்க, இந்த இந்திய அரசியலமைப்புல இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பு முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஆரம்பிச்சு இது எல்லாமே, அதாவது இங்க இருந்து இது வரைக்கும் ஃபுல்லா படிச்சுட்டு 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு ஸ்கூல் புக்ல எங்க இருக்கு இதுதான் பார்க்க போறீங்க. ஸ்கூல் புக்ல எங்க இருக்குன்னு பார்க்க போறீங்க, அவ்வளவுதான். ரைட்டா? ஸ்கூல் புக்ல வரிக்கு வரி இந்த புக்ல இந்த பேராவில இதுதான் கான்செப்ட் முடிஞ்சிருச்சு. கான்செப்ட் படிங்க, டெஸ்ட் எழுதுங்க, கிளாஸ்ல வந்து டாப் மார்க் எடுங்க, எக்ஸாம்ல போய் உட்காருறீங்க, சூப்பரா எழுதுறீங்க, முதல் 50 ரேங்குக்குள்ள வரணும், மொதல் வாரத்துக்குள்ள கவுன்சிலிங் போயிடணும். புரிஞ்சிருச்சா? இதுதான்ப்பா மேட்ரு, இவ்வளவுதான் விஷயம். ஓகேயா? சோ இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு வாரத்துக்கு என்னென்ன வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பண்ண போறீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஒரு வாரத்துக்கு மொதல் கிளாஸ்ல இருந்து 6வது கிளாஸ் வரைக்கும் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் 7வது கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட். அதாவது ஒரு வாரத்துல 7th day test இருக்கும். 7th day test.
இந்த வாரம் ஃபுல்லா என்ன படிச்சோமோ அதை பேஸ் பண்ணி. இதுக்கு நடுவுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கேப்ல வந்து உங்களுக்கு தமிழ் வந்து பாத்தீங்கன்னா ஹிண்ட் மாதிரி கொடுப்போம். அந்த தமிழ் ஹிண்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லிடுறேன். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சார் ஸ்கூல் புக்ல இந்த 7th book, இங்க பாத்தீங்கன்னா 7th book அவ்வளவுதான். மொத்த பக்கங்களுடைய எண்ணிக்கை நீங்க பார்க்கலாம், 36 இருக்கும். இதுல சரியா தெரியுதான்னு தெரியல. 7th book ஃபுல்லா ஒன் லைனர்னு கொடுத்துருப்போம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா முடிஞ்சிடும். 7th book ஃபுல்லா முடிஞ்சிடும். வெறும் 36 பக்கம் தான். இதை படிக்கிறதுக்கு என்னங்க வரப்போகுது? வெறும் 36 பக்கம் புக்கு ஃபுல்லா. இது நம்ம ரெடி பண்ணது. புக்ல இருக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு வந்துடும். புக்ல இருக்கக்கூடிய எல்லாமே வரிக்கு வரி வந்துடும். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இது வந்து ஸ்கூல் புக்கு 6ல இருந்து 10 வரைக்கும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் உங்களுக்கு கிடைச்சிரும். இதுவும் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவேன். ரொம்ப அவ்வளவுதான். இதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு? ஜிஎஸும் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட டாபிக்ஸ் பிடிஎஃப் கொடுக்கப்படும். ஸோ அப்போ உங்களுக்கு என்னென்ன கிடைக்குது? கிளாஸ் கிடைச்சிரும், டெஸ்ட் பேட்சுக்கான கொஸ்டின் கிடைச்சிரும். சார் இந்த கொஸ்டின் எல்லாம் எப்படி சார் நடக்கும் ஆன்லைன் அப்படின்னு கேட்டா இல்ல, இது பிடிஎஃப். பெய்டு பேட்ச் வந்து பிடிஎஃப் பா. ஃப்ரீ பேட்ச் தான் வந்து ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா போகும். பெய்டு பேட்ச் வந்து பிடிஎஃப்ல உங்களுக்கு கொடுத்துருவோம். வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே வந்து நான் whatsapp number கொடுத்துருக்கேன், நீங்க கேளுங்க, பதில் சொல்றதுக்கு ரெடியா இருக்கும். கீழே கமெண்ட்ல பண்ணாலும் நம்ம டீம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கமெண்ட்க்கு ஆன்சர் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப்லயும் வந்து நம்ம டீம் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. கால் பண்ணாதீங்க, கிளாஸ் இருக்கிற டயத்துல கால் பண்ணீங்கன்னா எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஸோ அதுதான் ரைட். சரி, இப்போ நான் ஒரு சின்ன ஜிஸ்ட் மாதிரி சொல்லிடுறேன் திருப்பியும். தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் இந்த மூணையுமே வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். டார்கெட் வந்து 183. டார்கெட் வந்து 183. இந்த 183 எடுக்கிறதுக்கு டிசம்பர் 25ஆம் தேதியில இருந்து ஸ்டார்ட் ஆகுது வகுப்புகள். ஓகேங்களா? வகுப்புகளுடன் கூடிய பயிற்சி. ஓகேயா? மொதல் கிளாஸ் இருக்கும், அதுக்கப்புறம் டெஸ்ட் இருக்கும். கிளாஸ், டெஸ்ட், மெட்டீரியல் மூணுமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து டெஸ்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப்ல தான் நடக்க போகுது. ஓஎம்ஆரும் கொடுத்துருவேன். ஓஎம்ஆர்ல பண்ணிட்டு நீங்க வந்து பண்றோம், அதாவது டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். அதே நேரத்துல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஓஎம்ஆர் பிராக்டிஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ரைட்டா? ஸோ மொபைல்ல வந்து டெஸ்ட் கொஸ்டின் வச்சுக்கோங்க, ஓஎம்ஆர் வச்சுக்கோங்க. நீங்க வந்து தமிழ்நாட்டுல எந்த மூலையில இருந்தாலும் சரி, உங்க கையில ஒரே ஒரு மொபைல் போன், ஒரு பழைய மொபைல் போன். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட வந்து ஏதோ ஒரு காலத்துல 2015ஆம் வருஷம் வாங்கினது இந்த போன். இது 2015 16 நினைக்கிறேன். ஓகேங்களா? Redmi Note 6. Okay, அந்த பழைய போன் இன்னும் நான் வச்சிருக்கேன். இந்த போன் இருந்துச்சுன்னா போதும். இந்த ஒரு போனு அதே மாதிரி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏத்த ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா print out, OMR print out போட்டு வச்சுக்கோங்க. Karpathuiasல இருந்து நானே வந்து ஓஎம்ஆர் கொடுக்குறேன். சப்போஸ் நம்ம ஓஎம்ஆர் இல்லைனா கூட எந்த ஓஎம்ஆர் வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓஎம்ஆர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு அதுல வந்து கொடுக்கக்கூடிய பிடிஎஃப் மொபைல்ல பாத்துக்கிட்டு சேவ் பண்ணிட்டே வர வேண்டியதான். ABCD ABCDன்னு என்ன இருக்கோ அது போட்டுட்டே வர வேண்டியதான். ரைட்டா? சோ இப்போ இந்த இதுக்கான டைம் அலாட்மெண்ட் நமக்கு 6 மாசம் இருக்கு. அந்த 6 மாசத்துல 180 நாள். சப்போஸ் இந்த டேட்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னா அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து மாத்திக்கலாம். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து ஆல்டர் பண்ணிக்கலாம். ஓகே, 25 வாரங்கள் இருக்கு. எத்தனை நாட்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். 25 வாரங்கள் 5 நாட்கள் இருக்கு. 180 நாட்கள் மொத்தமாக உள்ளது. 4320 மணி நேரங்கள் இருக்கு. ரைட். சரி, இப்ப இதுல ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது எல்லா எக்ஸாம் தான். Group 4, Group 1, Group 2 எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்றேன். இதுல 6 மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமா நம்ம பிரிச்சுக்குவோம், ஒவ்வொரு நாளா பிரிச்சுக்குவோம். ஓகேங்களா? ஒவ்வொரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா டெய்லி உங்களுக்கு தமிழ் மேக்ஸ் கண்டிப்பா இருக்கும். Okay, day first class start பண்ண உடனே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வந்து கிளாஸ் நடக்கும். இந்த கிளாஸ் எல்லாம் எப்ப சார் நடக்கும் அப்படின்னு ஒரு டவுட் வரலாம். இந்த கிளாஸ் எல்லாமே நான் காலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருவேன். காலையில கிளாஸ் வந்து இருக்கும். சப்போஸ் வேலைக்கு போறவங்க கிளாஸ் ஜாயின் பண்ண முடியாம இருக்கிறவங்க எல்லாமே ரெக்கார்டிங் பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ கிளாஸ் வந்து டெய்லி காலையில வந்து இருக்கும். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மதியம் ஃபுல்லா கண்டிப்பாக தமிழ் டெஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா கொஸ்டின்ஸா கொடுத்துட்டு வருவேன். ஓகே, தமிழ் டெஸ்ட் கட்டாயம் இருக்கும். மேக்ஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு டெய்லி பிராக்டிஸ் பண்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகே, மேக்ஸ் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த 6வது நாள் டே 6 வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் கிளாஸ் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து 25ஆம் தேதி நம்ம ஆரம்பிக்கிறோம். 1 2 3 4 5 6. அப்ப டிசம்பர் 30ஆம் தேதி மேக்ஸ் கிளாஸ் இருக்கும். அப்ப டிசம்பர் 31ஆம் தேதி டெஸ்ட் இருக்கும். ஓகே, சோ இப்படி புரிஞ்சுக்கோங்க. இங்க தேதி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லென்த் 6 மாசம் போறதுனால தேதி போடல. டே 1, டே 2, டே 3. அதே மாதிரி இந்த வீக்லி பிளான் இருக்குல்ல, இது வந்து ஒவ்வொரு வாரம் முடிஞ்ச கையோட இந்த டெஸ்ட் வந்து இருக்கும்ல, அதுக்கு முன்னாடியே கொடுத்துருவோம். இப்ப அடுத்த வாரம் இப்ப டிசம்பருக்கான அந்த ஸ்கெடியூல் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல டைப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டைப் பண்ணி முடிச்ச உடனே நான் டெலிகிராம்ல கொடுத்துருவேன் இந்த வாரம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. அது பெய்டு பேட்சுக்குன்னு ஒண்ணு இருக்கும், ஃப்ரீ பேட்சுக்குன்னு ஒண்ணு இருக்கும். இந்த வாரம் என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ரைட்டா? சரி, ஃப்ரீ பேட்சுக்கு வந்து நம்ம கைடன்ஸ் இருக்காது, கிளாஸ் கிடையாது, வெறும் தமிழ் டெஸ்ட் மட்டும் தான். அதுவும் ஆன்லைன்ல டெலிகிராம்ல வரும். அதை தாண்டி வந்து இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிளாஸ் கிடைச்சிரும், பிடிஎஃப் கிடைச்சிரும், மெட்டீரியல் கிடைச்சிரும். ரைட்டா? சோ இவ்வளவு விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறோம். எல்லாமே ரொம்ப கம்மியான விலையில. ஃபீஸ் 1500 ரூபாய் மட்டுமே. ஓகே, ஃபீஸ் டீடைல் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் கொடுக்குறேன். அந்த பிடிஎஃப் பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் டீடைல் வந்து பாத்தீங்கன்னா 1500 ரூபாய் மட்டுமே. ஜாயின் பண்ணுங்க. இந்த ஃபீஸ் டீடைல்ல ஏதாவது ஒரு டவுட் இல்லைன்னா வந்து எப்படி பேமெண்ட் பண்றது டவுட் இருந்துச்சுன்னா கீழே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரி, இப்போ இதை தாண்டி ஜாயின் பண்றது பேமெண்ட் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சார், பழைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் கரண்டா வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ Karpathuiasல ஓடிட்டு இருக்கு, நாங்க என்ன பண்ணணும்னு கேட்டா நான் உங்களுக்கு டெலிகிராம்ல தனியா சொல்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு என்ன, நீங்க எப்படி இந்த பேட்ச்க்குள்ள உள்ளக்குள்ள வரலாம் அப்படிங்கிறதே நான் சொல்றேன். நீங்க ஈஸியாவே உள்ளக்குள்ள வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா புதுசா ஜாயின் பண்றவங்களுக்கு இந்த ஃபீஸ் கட்டணும். இந்த ஃபீஸ் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதுக்குள்ளேயே சேர்ந்துரும். கிளாஸ், பிடிஎஃப், மெட்டீரியல், அதாவது டெஸ்ட் பிடிஎஃப், மெட்டீரியல் பிடிஎஃப் எல்லாமே இதுக்குள்ளேயே சேர்ந்துரும். யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much. வேற ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணவும். ஜெய்ஹிந்த்.